Hi hello everyone, welcome to Explain with Alex. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Welcome to Explain with Alex. So நம்ம இன்றைக்கி எந்த வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது தாலுகா ஆஃபீஸ் அலையணும், கலெக்டர் ஆஃபீஸ் போகணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்மளே வந்து ஆன்லைனில் நம்மளே எப்படி ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி அதில் டிஎன்பிடிஎஸ், அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வெப்சைட்டான டிஎன், அதாவது தமிழ்நாடு பிடிஎஸ் பொது விநியோக திட்டம்னு சொல்லுவாங்க. அதை இங்கிலீஷில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த பேஜுக்குள்ளே வந்துட்டோம்னா இப்படி தான் இருக்கும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் அது சம்மந்தமாக வேறு அட்டை தொடர்பு, முகவரி மாற்றணும், இல்லை உறுப்பினர் வந்து பிரிக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக யார் அப்ளை பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக கல்யாணம் பண்ணவங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலேருந்து ஒரு ரேஷன் கார்டுலேருந்து அவங்க பேரை எடுக்கணும். அதாவது பையன் பேரையும் எடுக்கணும், பொண்ணு பேரையும் தனித்தனியாக எடுத்து அவங்க ரெண்டு பேரோட வச்சு தான் ஒரு ரேஷன் கார்டு க்ரியேட் பண்ண முடியும். ஸோ அப்படி க்ரியேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உறுப்பினரை நீக்கணும். குடும்ப உறுப்பினர் நீக்கம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் அதை பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு போயிட்டு நீங்கள் உறுப்பினரை வந்து நீக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் புதுசாகவே அப்ளை பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ அப்ளை பண்ண வந்திருக்கோம். ஸோ அதை நம்ம அடுத்ததாக நம்ம நீக்கிறதை பற்றி பார்க்கலாம். இது ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பக்கம் மின்னணு அட்டை சேவைகள்னு இருக்கும். அந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது இதில் தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்கள் இது கொடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கொடுக்கணும். மெயினாக வந்து அந்த பேருக்கு மேலே ஒரு சின்ன ஸ்டார் ரெட் கலரில் இருக்கும், அது இம்பார்ட்டன்ட். மற்றது கூட உங்களுக்கு பெருசாக தேவையில்லை. பட் அந்த ரெட் இங்கில் போடுறது வந்து இந்த ரெட் இங்கில் ஒன்று இருக்கும் ஸ்டார் மாதிரி, அது இம்பார்ட்டன்ட், கட்டாயமானவைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ என்னோடய பேருவே நான் கொடுத்து பார்க்குறேன். ஸோ அலெக்ஸ் பாண்டி. அதேமாரி தமிழ் அடிக்கணும்னா கொஞ்சம் ரிஸ்க், அதாவது நீங்களே பண்ணணும்னா ஒன்று காப்பி பண்ணிவிட்டு வந்துடலாம், கூகுள் இன்புட் டூல்ஸ்லேருந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டிரான்ஸ்லேட்டரில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரை இங்கிலீஷ் அடிச்சிங்கன்னா தமிழ் வரும், அதை காப்பி பண்ணி இங்கே போட்டுக்கலாம். இப்போ அலெக்ஸ் பாண்டி வந்துடுச்சோ, இதை காப்பி பண்ணி நம்ம இந்த இடத்துல பேஸ்ட் வாங்கிக்கலாம். பேர் வந்துச்சு அலெக்ஸ் பாண்டி. எம் மட்டும் முன்னாடி சேர்த்துக்கலாம். நம்ம இதுலேருந்து கூட தனியாக ஒரு எம் மட்டும் டைப் பண்ணுங்கள். ஸோ இது போது எனக்கு இனிஷியல் தானே முன்னாடி வச்சு பேஸ்ட் பண்ணிடுங்க, முடிஞ்சுச்சு. இப்போ அதேமாதிரி அப்பா பேர் சி முத்தையான்னு போட்டோம். இதே தமிழ் இங்கே அடிக்கும்போது அதே நீங்கள் இதிலே போய் பண்ணலாம்.
காப்பி பண்ணிட்டு வந்து பேஸ்ட் பண்ணணும். இது கொஞ்சம் ரிஸ்க். அதாவது தமிழில் அடிக்கணும்னா நம்ம தமிழில் வந்து ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதனால நம்ம இதை பண்ணுறோம், வேறு வழி இல்லை நமக்கு அப்படின்றதுனால தான் பண்ணுறோம். நமக்கு சி மட்டும் தான் வேணும். ஸோ அதனால் சி மட்டும் எடுத்துட்டு போய் நான் இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு புள்ளி வச்சுக்குவோம். ரைட்டா? சி மட்டும் தனியாக. ஸோ அடுத்து நம்ம வந்து எப்பயும் போல் அட்ரஸ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்ரஸை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் டைப் பண்ணிக்கலாம். அது வந்து அதேமாதிரி இதுலேயும் அதே தான். பட் இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சும்மா இப்படி கொடுக்குறேன். ஏன்னா இதுவே லேட் ஆகிட்டு இருக்கும், நமக்கு டைமிங் ரொம்ப ஆகிட்டுருக்கும். ஸோ உங்களுக்கு வந்த விஷயத்தை மட்டும் சொல்லி. ஸோ இந்த அட்ரஸ் எல்லாம் நீங்கள் அடிச்சேன்னு வைங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மாவட்டம், எந்த மாவட்டம்? இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் தேனி மாவட்டம் அதான் கொடுக்குறேன். ஆண்டிப்பட்டி தாலுகா, எந்த தாலுகா அப்படின்றத கரெக்டாக கொடுங்க. வில்லேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வில்லேஜ் எல்லாம் வராது இதில். அதனால நம்ம வில்லேஜ் வரலையே அப்படின்னு யோசிக்க வேணாம். நம்ம வில்லேஜ் தாய் கிராமம் எது அப்படின்னு பார்த்துட்டு அதை கொடுங்க. இப்போ ஆண்டிப்பட்டி தான் மெயின்னா ஆண்டிப்பட்டியை நான் கொடுத்துருவேன். அதே மாதிரி பின்கோடு கண்டிப்பாக வேணும். மொபைல் நம்பர் ரொம்ப யூஸ்ஃபுல், ரொம்ப பெஸ்ட்டு. 994 கொடுத்துட்டு ரைட்டா? இது என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்தாச்சு. மெயில் ஐடியெல்லாம் தேவையில்ல, பெருசாலாம் உங்களுக்கு தேவையில்ல. ஸோ இதெல்லாம் வந்துருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் முதலில் குடும்பத் தலைவர் விவரங்கள் கரெக்ட். ஃபஸ்ட்டு வந்து குடும்பத் தலைவர் சேரணும், அதுக்கப்புறம் நம்ம இதை பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அட்டையோட வகை என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இதில் நிறைய கார்டு இருக்குது. சுகர் கார்டுன்னு ஒன்று இருக்குது, ரைஸ் கார்டுன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் இன்னொன்று பண்டகமில்லா அட்டைன்னு ஒன்று இருக்குது. அப்புறம் அதர்ஸ். இப்போ நம்ம சப்போஸ் போலீஸ் ஸ்டேஷன் கார்டு இல்லை ஃபாரஸ்ட்டில் வேலை பார்க்குறவங்க இல்லை ஃபயர் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்கலாம் அதர்ஸ் கொடுக்கலாம். அதர்ஸ் கொடுத்தா கீழே ஒரு ஆப்ஷன் வரும். இதில் police card, prisoner card, forest கார்டுன்னு தனித்தனியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் தேர்ந்தெடுக்க நீங்கள் போலீஸ் கார்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதில் ரைஸ் கார்டோ சம்திங் கார்டோ நம்ம தேர்ந்தெடுக்கலாம். இதில் வந்து ஏன்னா ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் கண்டிப்பாக வேணும். இந்த அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம ஆதார் அட்டை தான் மேக்ஸிமம் கொடுப்போம். ஏன்னா ஆதார் அட்டை எல்லாத்துக்குமே இருக்குது. ஆதார் அட்டை இங்கே நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் இங்கே சூஸ் பண்ணி அந்த ஃபைல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஃபைலை நீங்கள் தூக்கி வைக்கணும். எனக்கு ரேஷன் கார்டு இங்கே இருக்குன்றதுனால தூக்கி உள்ளே போட்டேன். அது ஜேபக்காகவும் இருக்கலாம், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ காப்பி, ஃபோட்டோ ஃபைலாகவும் இருக்கலாம், இல்லை பிடிஎஃப் ஃபைலாகவும் இருக்கலாம். ஸோ எந்த வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். சப்போஸ் அப்படி ஒரு எம்பிக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் கூகுள்லேயே தாராளமாக போயிட்டு அதாவது பிடிஎஃப் கண்டிப்பாக அந்த அளவுக்கு இருக்காது, ஜேபேக் தான் இருக்கும். அப்போ இமேஜ் சைஸ் ரெடியூஷன் போட்டேன்னா அந்த வந்து பாருங்களா, சைஸ் ரெடியூஷன் போட்டால் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று ரெடியூஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அதை தூக்கி மறுபடியும் உள்ளே போட்டுக்கலாம். அவ்வளோ. இப்போ சூஸ் பண்ணியாச்சு, எல்லாம் போடாச்சு. இப்போ எல்லாத்தையும் நான் உறுதிப்படுத்திட்டேன். உறுதிப்படுத்திட்டு மட்டும் பத்தாது, இதை பார்த்தீங்கன்னா மேலே ஒரு எரிவாயு இணைப்பு பற்றிய விவரங்கள், கண்டிப்பாக கேஸ் கனெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் கொடுக்காம தான் கொடுத்தேன். வீட்டுக்கு வெரிஃபிகேஷன்லாம் வந்துட்டாங்க. பட் ஒரு 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் வெயிட் பண்ணேன், வெரிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க. பட் கேஸ் கனெக்ஷன் இல்லாதனால உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு என்ன நான் கூட கேட்டேன், ரேஷன் கார்டு இருந்தால் தானே மேடம் ஃபஸ்ட்டு நாங்கள் கேஸ் அப்ளை பண்ண முடியும்னு கேட்டேன். அப்படி கிடையாது, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கேஸ் கனெக்ஷன் வாங்கினதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ரேஷன் கார்டே கொடுப்போம்ட்டாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு மறுபடியும் நான் கேஸ் கனெக்ஷன்லாம் வாங்கினேன். சப்போஸ் கேஸ் கனெக்ஷன் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸும் கேட்கும். அதையுமே நீங்கள் குறிப்பிட்ட எந்த கேஸ் கனெக்ஷனு, ஹெச்பியா, இண்டைனா இதெல்லாம் போட்டுட்டு நம்பர்ஸ், அதோட நம்பர்ஸ் கேட்பாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ பதிவு செய். உள்ளே போயிட்டோம்னா இதில் பேர் வந்து வரமாட்டுது. என்ன இருக்கும் போட்டுக்காங்களே தவிர வரமாட்டுது. இணைத்து பதிவு செய்யப்பட்ட நபரின் பெயர் என்னன்னு கேட்காங்க. போட்டு அடிக்கிற ஆப்ஷனும் கிடையாது. அப்போ நம்ம இதை டிக் பண்ணி எடுத்து விட்டுருவோம். இப்போ பதிவு செய்வோம். இப்போ உள்ளே போனோன்னே மேலேருந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணி நீங்கள் போட்டதெல்லாம் கரெக்டாக அப்படின்ற மாதிரி செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நல்லா பாருங்கள், எல்லாம் ஓகே கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். நல்லா பார்த்துங்க. இதில் ஏதாவது தப்பு ஏதாவது விட்டுருக்கீங்களான்னு பாருங்கள். இல்லைல்ல. ஸோ இப்போ ஃபோட்டோ ஏற்றணும்ல, ஃபோட்டோ இல்லாமல் எப்படி? ஸோ ஃபோட்டோவுக்கும் நான் ஒரு ஃபோட்டோவும் அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ பதிவு செய்கிறேன். பார்த்தீங்களா, குடியிருப்பு சான்றிதழை பதிவேற்றவும். அதாவது குடியிருப்பு சான்று கீழே இருந்த கீழே ஆதார் அட்டை. ஸோ ஆதார் அட்டை நம்ம பதிவு செய்ய சொல்லுது. மறுபடியும் நான் ஆதார் அட்டை கொடுக்குறேன். ஸோ இது கொடுத்துட்டு சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு இந்த பதிவேற்றுன்னு பக்கத்தில் பட்டன் இருக்கியா, அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணால் தான் அது அப்லோட் ஆகணும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் அதுவே கீழே சொல்லும், ரைட்டு இங்கே கீழே வந்துருச்சுன்னா. ஸோ வந்துருச்சு. இப்போ பதிவு செய். ஓ, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பதிவு செய்வதற்கு முன்பு உறுப்பினரையும் சேர்த்துடணுன்றாங்க. வாங்க சேர்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இப்போ நீங்கள் என்ன கல்யாணம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 2 பேர் தான் இருப்பீங்க ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். இப்போ குடும்ப தலைவரோட பேர் கொடுத்துட்டீங்க ஆக்சுவலாக. தலைவரோட பேர் இருக்கும், உறுப்பினர் சேர்க்கைன்னு இங்கே ஒன்று இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணாலும் உறுப்பினரோட அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃபு அவங்களோட டீட்டெயில்ஸை கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ அவங்களோட டீட்டெயில்ஸ் தமிழ்லையும் கொடுக்கணும், இங்கிலீஷ்லேயும் கொடுக்கணும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் இதை இது பண்ணாதீங்க. அவங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன டேட் ஆஃப் பர்த்தோ சம்திங் டேட்டு, இதில் பெண், இனம் இந்தியன், உறவு முறை அதாவது ஒய்ஃப் மனைவி அப்படின்னு கொடுத்துடலாம். தொழில் வந்து அவங்க வீட்டில் இருக்காங்க. அப்போ நீங்கள் எதுவுமே கொடுக்க தேவையில்ல, அதர்ஸ்னே கொடுத்துருங்க. மாத வருமானமாக ஒன்றும் கிடையாது. ஸோ அது வந்து ஒரு 12,000மோ சம்திங் இதாகவும் கொடுப்பாங்க, கொடுத்துருங்க. இது தேவைப்பட்டால் அதாவது வாக்காளர் அடையாள அட்டை எண் இணைச்சிட்டோம்னா நல்லது தான், நமக்கும் யூஸ்ஃபுல் தான். ஸோ இணைச்சிக்கலாம். இது மாற்றுத்திறனாளியா இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்துக்கலாம். சப்போஸ் அப்படி ஒரு வேளை மாற்றுத்திறனாளி இருந்தால் அவங்களோட சர்டிஃபிகேட் கேட்பாங்க, அதையும் நம்ம அட்டாச் பண்ணோம்னா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் கீழே மற்ற ஆவணங்கள், அதாவது பார்த்திங்கன்னா அவங்களோட ஆதார் கார்டு வேணும்ல. ஸோ ஆதார் கார்டோட ஒரு அட்டாச் ஃபைலையும் நம்ம இணைக்கணும். இப்போ இணைச்சிட்டோன்னு வைங்க, பதிவேற்றணும். ஃபஸ்ட்டு பக்கத்தில் அந்த கீழே வந்துருச்சா? ஸோ ஓகே. இப்போ ஆதாரோட நம்பர் கேட்கும். அந்த நம்பரையும் கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டு உறுப்பினர் விவரம் சேமின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுவாங்க. இதை கிளிக் பண்ணால் அடுத்து அதாவது உங்கள் பேர்லேருந்து கீழே வந்துடும்.
ஓ! ம். அவ்வளோதான். இப்ப இந்த உறுப்பினர் சேமின் இந்த பட்டன் இருக்குல்ல, ஸோ இத கிளிக் பண்ணோனே உங்களுக்கு உள்ள அந்த இத கிளிக் ஆகி வந்துரும். இவங்க தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செஞ்சுட்டோம்னா, அவ்வளோதான் முடிஞ்சு ஃபினிஷ். இதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் குடுப்பாங்க. ஏன்னா நான் இப்போ வந்து மறுபடியும் உள்ள போ முடியாது. காரணம் என்னன்னா, நான் அப்லோட் அதாவது என்னோட ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ மறுபடியும் பண்ணோம்னா அது வேற மாரி போயிரும். எனக்கு ப்ராப்ளம் வரும். அதனால இதுதான் ப்ராசஸ். இதுக்கப்புறம் பதிவு செய். ஒண்ணும் இல்ல. அந்த பதிவு செய் மட்டும் குடுத்தா போதும். ஆக்சுவலா உங்களோட ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துரும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பர நீங்க வந்து பத்திரமா எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்பயாவது ஒரு 2 மாசம் கழிச்சோ, இல்ல 1 மந்த் கழிச்சோ, நீங்க எப்ப செக் பண்ணணுமோ மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை. இதுக்குள்ள போனீங்கன்னா, அந்த ரெஃபரன்ஸ் நம்பர குடுக்கணும். அந்த நம்பர குடுத்துட்டோம்னா, அது என்ன ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்றத நமக்கு காட்டிடும். அதாவது பதிவு நிலை எந்த நிலையில இருக்கு? உள்ள போயிருச்சா? இல்ல போகலையா? அப்படின்றதையும் நமக்கு காட்டிரும்.